வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு புதன்கிழமை, அருமையான ஒரு நாள், 31ஆம் தேதி 12ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு. இன்றைய பொழுது எல்லோருக்கும் நல்ல ஒரு பொழுதாக அமைய வேண்டும் என்றும், இன்று 2025ஆம் ஆண்டுக்கு நாங்கள் விடை கொடுக்கும் ஒரு நாள். நாளை புது ஆண்டு பிறக்கப் போகிறது, அதை வரவேற்போம். நாங்கள் விடயத்துக்கு வருவோம். இன்று ஒரு குறள். இன்றைக்கு அடக்கம் உடைமைக்கு வந்துட்டோம். நடுநிலைமை தாண்டி அடக்கம் உடைமைக்கு வந்திருக்கிறோம். அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆரிருள் உய்த்துவிடும். அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆரிருள் உய்த்துவிடும். அதாவது அடக்கம் என்பது அழியாத புகழை கொடுக்கும். ஒரு மனிதனுக்கு அடக்கமாக இருப்பவன் அவனுக்கு அந்த அழியாத புகழை கொடுக்கும். அடங்காமை வாழ்வையே இருளாக்கிவிடும். அடங்காமை என்பது ஒருவருடைய வாழ்க்கையே இருளாக்கிவிடும் என்று சொல்லப்படுகிறது. சரி, நாங்கள் வலம்புரி பத்திரிகைக்கு வருவோம். தொடர்ந்து வலம்புரி பத்திரிகையுடன் இணைகிறேன். உறவுகளுக்காக, எங்களுடைய சொந்தங்களுக்காக அதை தினமும் தருவதற்கான முயற்சியை மேற்கொண்டிருக்கிறேன். பார்ப்போம். இன்றைக்கு மார்கழி 16ஆம் நாள் திருவெம்பாவை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திருவெம்பா பூசைகள் மிகவும் அருமையாக காலை வேளையிலே மணியோசைகள், திருவெம்பாவை பாடல்கள் எல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறது காதில் இனிமையாக. ரைட், பார்ப்போம் என்ன செய்திகள் வந்திருக்குன்னு பார்ப்போம். இன்றைக்கு நஷ்ட ஈடு கேட்கவில்லை, உரிய தீர்வை கேட்கிறோம், தையிட்டி காணி உரிமையாளர்கள். நேற்று செய்தியாளர் மாநாடு ஒன்றை நடத்தியிருந்தார்கள். அந்த காணி தையிட்டி காணி உரிமையாளர்கள், நாங்கள் நட்ட ஈடு கேட்கவில்லை, மாற்று காணிகள் நீங்கள் எங்கே தாரீர்கள்னு தெரியவில்லை, ஏதோ நீங்களே எல்லோரும் சொல்கிறீர்கள், ஆனால் நாங்கள் எங்களையோடு வந்து பேசவில்லை என்றெல்லாம் சொல்லுகிறார். தையிட்டி காணி விவகாரம் தொடர்பில் மாற்று காணியையோ நஷ்ட ஈட்டையோ நாங்கள் கேட்கவில்லை என்றவர்கள் சொல்லியிருக்கிற செய்தி வந்திருக்குது. அவர்கள் உரிய தீர்வினையை கேட்கின்றோம் என தையிட்டி காணி உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். யாழ் ஊடக அமையத்தில் நேற்று நடத்திய ஊடக சந்திப்பின் போது அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், தையிட்டி விகாரை தொடர்பாக நாங்கள் தொடர்ச்சியான போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறோம். விகாரை உள்ள காணிக்கான உறுதிகள் அரசு அதிகாரிகளிடம் எம்மால் பல தடவைகள் வழங்கப்பட்டுள்ளன. அமைச்சர் சந்திரசேகர் காணி உறுதிகள் சரிபார்க்கப்பட வேண்டும் என தெரிவித்திருக்கிறார். ஆளுநர், அரசு அதிபர், பிரதேச செயலாளரிடம் காணி உறுதி வழங்கப்பட்டு சரிபார்க்கப்பட்டு அவை மக்களின் காணி என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. எல்லாம் சொல்லி இருக்கணுமா? ஒரு வகையில் மக்களின் காணி என ஏற்றுக்கொள்கின்ற அமைச்சர் தற்போது மாற்றுக்காணி என்று கதைக்கிறார். நாங்கள் மாற்றுக்காணியையோ நஷ்ட ஈட்டையோ கேட்கவில்லை, நாங்கள் அதெல்லாம் கேட்கவில்லை, எங்களுக்கு காணி தான் வேணும். இவர்கள் மாற்றுக்காணி என்று எதை சொல்கிறார்கள்? மாற்றுக்காணியை எங்கு வழங்கப் போகிறார்கள்? இவர்கள் காக்கத்தீவிலும் மாற்றுக்காணியை வழங்கக்கூடும், அங்கு வாழ முடியாது. காணிகளை இழந்த எங்களுடன் கலந்துரையாடாமல், அது சரி, புத்தபிக்குடன் கலந்துரையாடி காணிகளை விடுவிக்கப் போகிறார்கள். அரசாங்க அதிபர் தனது வாகனத்தில் இருந்த அரச அதிபர் என்ற பலகையை தூக்கிவிட்டு அமைச்சர் சந்திரசேகர் மற்றும் இளங்குமரனுடன் சென்று புத்த பிக்குகளுடன் பேசுகிறேன். அரச பாராளுமன்ற உறுப்பினருடன் நாம் தொடர்பு கொள்ள முயற்சித்தும் அவர்களை தொடர்பு கொள்ள முடியவில்லை. அவர்களுக்கு இந்த காணிகள் தொடர்பில் தெளிவான விளக்கம் இல்லை. அரச அதிபரும் ஆளுநரும் உம்மை அழைத்து பேசி இந்த காணி பிரச்சனையை தீர்க்கலாம். ஆனால் அவர்கள் உள்நோக்கத்துடன் இந்த முயற்சியையும் எடுக்கவில்லை. காணியை பிக்கு விட்டு தருவதாக சொன்னதாக சொல்கிறார்கள். நீங்கள் காணிகளை விட்டு கொடுக்க தேவையில்லை. நீங்கள் அடாத்தாக பிடித்து வைத்துள்ளீர்கள். உங்கள் தேவையை எம்மிடம் கூறுங்கள். எவ்வளவு தேவை என்பதை நம்மிடமே கதைக்க முடியும். இந்த நிமிடம் வரை எங்களுடன் கதைக்கவில்லையே. இலங்கை சுதந்திரம் அடைகிறதுக்கு முதலே இந்த காணியின் உறுதி இருக்கே. காலத்திலே குறித்த தையிட்டி காணியும் உறுதி எங்களிடம் இருக்கே. 40ஆம் ஆண்டு 42ஆம் ஆண்டு உறுதியெல்லாம் வச்சுக்கணும். அதே எங்களுக்கு விட்டு தர வேண்டாம். எங்கண்ட காணி தான் உங்களுக்கு நாங்கள் விட்டு தர வேண்டாம் சொல்லியிருக்கிறோம். இஞ்சால தையிட்டி விகாரை அமைந்துள்ள காணி பொதுமக்களுடையது. அதனை மீள வழங்குங்கள். யாழ் நாக விகாராதிபதி கோரிக்கை. நயினாதீவு சொல்லி இப்போ நாக இஞ்சால யாழ்ப்பாண நாக விகாராதிபதி கோரிக்கை விடுத்திருக்கிறார். தையிட்டி விகாரை அமைந்துள்ள காணி பொதுமக்களுடையது, அதனை அந்த மக்களுக்கே வழங்க வேண்டும் என்பதை எனது நிலைப்பாடு. அதனை நான் அரசாங்கத்துக்கும் ஆச்சா, இது ஒரு பெரிய ஒரு மாற்றம் எங்களுடைய அரசாங்கத்திலே, எங்களுடைய நாட்டிலே இது உண்மையிலே ஒரு மாற்றம்தான் என யாழ் விகாரை சொல்கிறார். யாழ்ப்பாணத்தில் நேற்று அவரும் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்க, தையிட்டி விகாரை அமைந்துள்ள காணி பொதுமக்களின் காணி என நீதி அமைச்சர், ஜனாதிபதி உள்ளிட்ட அரசாங்க தரப்புகளுக்கு நான் தெளிவுபடுத்தியுள்ளேன். இந்த பிரச்சனைக்கு அரசியலாக்கி முரண்பாடுகள் வளர்க்க வேண்டாம் என தமிழ் சிங்கள மக்களிடம் கோருகிறேன். காணிகளை காணி உரிமையாளரிடம் கையளிக்க வேண்டும். அனைவரும் ஒற்றுமையுடன் வாழ வேண்டும், இருக்க வேண்டும் என்பதை எனது பிரார்த்தனை என தெரிவித்தார். உண்மையிலே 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 இது ஒரு பெரிய ஒரு எங்களுக்கு ஒரு இறைவனுடைய அருள். அவர்கள் எல்லாம் உண்மையை ஒத்துக்கொள்கிறார்கள், உண்மையை சொல்கிறார்கள். ஒரு மாற்றம் தான் எங்களுக்கு. ரைட், பார்ப்போம். தையிட்டி விகாரை முழுக்க தையிட்டியா தாங்க. தையிட்டி விகாரை சட்டவிரோதம் என தீர்ப்பளித்தால் அதனை ஏற்க தயார். ஆச்சா, பிரச்சனைக்கு தீர்வு தீர்க்கப்படும் வரை புதிய கட்டுமானங்கள் இல்லை. தையிட்டி திஸ்ஸ விகாராதிபதி அப்படின்னு சொல்லிட்டேன். தையிட்டி விகாராதிபதியும் சொல்லிக்கிறார், ஐயா இதெல்லாம் விகார சட்டவிரோதம் என்ன நீங்கள் தீர்ப்பளித்தால் அதை நானும் ஏற்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன். இப்போ நயினாதீவு ஐயா சொல்லிட்டார், எங்கள்ட நாகவிகாரி ஐயா சொல்லிட்டார். இப்போ என்ன? இப்போ தையிட்டியில் இருக்கிறவரே சொல்லிட்டார். தையிட்டி விகாரை சட்டவிரோதம் என நீதிமன்றம் தீர்ப்பளித்தால் அதனை ஏற்க தயார். மேலும் தையிட்டி விகாரை பிரச்சனை தீர்க்கப்படும் வரை விகாரை வளாகத்தில் எவ்வித புதிய கட்டுமானங்களையும் மேற்கொள்ள மாட்டோம் என தையிட்டி திஸ்ஸ விகாராதிபதி ஜின் தோட்ட நந்தாராம தேரர் உறுதியளித்துள்ளார். ரைட், விஷயம் முடிஞ்சுது. அதில் நாங்கள் ஒன்றும் கட்ட மாட்டோம். இனி எல்லாம் நீதிமன்றம் எல்லாம் தீர்ப்பு தந்த பிறகு நாங்கள் யோசிக்கிறோம், பார்ப்போம்.
அவர் சொல்லியிருக்கிறார், நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் தான் அவரும் சொல்லியிருக்கிறார். தையிட்டி திஸ்ஸ விகாரையில் எதிர்வரும் 3ஆம் தேதி பௌர்ணமி தினத்தில் வழமையான பூஜை வழிபாடுகள் தான் நடைபெறும். விசேட பூஜை வழிபாடுகள் எதற்கும் விகாராதிபதி நான் இடமளிக்கவில்லை. தெற்கிலிருந்து புத்தர் சிலை எடுத்து வருவதாகவும் அன்றைய தினம் விசேட பிரகரா நடைபெற உள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. ஆனால் நான் இவ்வாறான விசேட பூஜைகளையும் அனுமதியையும் எதற்கும் கொடுக்கவில்லை. நான் கொடுக்கல, நோ ப்ராப்ளம். அரசியல் நோக்கத்துக்காக குழப்பங்களை ஏற்படுத்த வேண்டாம். அந்த அரசியல் குழப்பங்களை ஏற்படுத்தாங்களாப்பா. இதுக்கு கொண்டு வந்து கடவுள்கிட்ட கொண்டு வந்தது அரசியல். உண்மையில கல்வியல், கல்விக்கு இந்த சமயத்துக்குள்ள எல்லாம் அரசியல் போகக்கூடாது. போனால் சிக்கல் சிக்கல் எல்லாம் சிக்கலாக போடும். இந்த அரசியல் எனக்கு தெரியாது, சும்மா சொல்கிறேன். கல்விக்கெல்லாம் போய் பெரிய கரைச்சலப்பா சமயத்துக்கு எல்லாம் போனால். அதேவேளை தையிட்டி விகாரை அமைந்துள்ள தனியார் காணி தொடர்பு விகாரைகளை விசாரணைகளை மேற்கொள்ள என்ன கொள்ள அரசாங்கத்தால் புதிய குழு அமைத்துள்ளார்கள். அதை சொன்னால் நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். ஓகே, நோ ப்ராப்ளம்னு சொல்லிட்டேன். ரைட், என்ன இனி என்ன பிரச்சனை? தாளையடி கடலில் காணா போன இளைஞர் நேற்று சடலமாக மீட்பு. வடமராட்சி கிழக்கு தாளையடி கடலில் காணாம போன பிரபல உதயபந்தாட்ட ஒரு வீரர். எங்கள்ட பலத்தை பாருங்க. சடலம் நேற்று அதிகாலை 30ஆம் தேதி மீட்கப்பட்டிருக்கிறது. உடுத்துறையைச் சேர்ந்த 27 வயதுடைய, பார்த்தீங்களா, இவ்வளோ ஒரு இளம் புள்ளை. சரி, மேற்படி இளைஞன் கடந்த ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் தனது நண்பருடன் கடலில் நீராடுவதற்காக தாளையடி கடலுக்கு சென்ற இதன்போது கடற்பகுதியில் நிலவும் சீரற்ற காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பால் இந்த இளைஞன் கடல் உண்மை ஐயோ திருப்பி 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 சொல், குளிக்காதேங்கோ, கடல் கொந்தளிப்பாக இருக்கு இந்த காலம் புல. 2 நாட்களாக இளைஞனை தேடும் பணியில் ஈடுபட்டு நேற்று தான் மருதங்கேணி போலீசார் மேலதிக விசாரணைகளை விசாரிச்சிருக்கிறோம். இப்போ அதிகாலை கொடுத்த இளைஞர் சடலம் கரையை ஒதுங்கி இருக்கு. அது கரையை ஒதுங்கி இருக்கு. பார்த்தீங்களா, நிறைய பார்த்தீங்களோ. மறுக்கப்படும் உரிமைகளை அடைய தொடர்ச்சியாக போராட்டம் செய்வோம். வவுனியாவில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் உறவுகள் மறுக்கப்படும் எமது உரிமைகளை அடைய தொடர்ச்சியாக போராட்டத்தை செய்வோம் என காணாமலாக்கப்பட்ட உறவினர்கள் இவர்கள் ஒரு பக்கம். எல்லாம் ஒவ்வொரு பக்கத்தால் போராட்டம் தானப்பா. போராட்டம் போராட்டம் என்று எல்லாம் போராட்டமாக தான் கிடக்கு. நாங்கள் மறக்கப்படும் காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினால் பழைய பேருந்து நிலையத்துக்கு முன்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்று நேற்று முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. Very good. தையிட்டியில் ஜனநாயக ரீதியாக போராடியவர்கள் கைது செய்யப்பட்டமைக்கு கண்டனம் தெரிவித்தும் வவுனியா உட்பட வடக்கு கிழக்கில் புதிதாக அமைக்கப்படும் விகாரைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் இவ்வார்ப்பாட்டம். ஓ, இவை இப்போ மற்ற பக்கத்தால் இதம் கருத்து. ஓ, இவை இதுக்கு நான் அதுக்குண்டு பார்த்தேன். இவை இந்த இதுகளுக்கும் எதிராக செய்திருக்கிறேன். Right right right. வடக்கில் குருந்தூர் மலை, வெடுக்குநாரி மலை, தையிட்டி தற்போது வவுனியா கல்லுமலை என்பன ஆக்கிரமிப்பு செய்யப்படுவதனால் பாதிக்கப்பட்டுள்ள பௌத்த துறவிகளை இப்படியான கலவரங்கள் ஏற்படுத்துவதற்கு தூண்டுகோலாக இருக்கிறீர்கள்.
எனவே மறுக்கப்படும் நமது உரிமைகளை அடைவதற்காக நாம் தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபடுவோம். ஓ, என்னத்துக்கு ஏன் என்ன எல்லாத்தையும் என்னத்தை காண போயிடும்? ஒரு தண்டியை பறிச்சு ஒரு தண்டியை இருந்து என்ன நடக்க போகுது? என்னடாப்பா வாழ்க்கைன்னா என்ன? பிரதேச சபை உறுப்பினர் யாழில் கஞ்சாவுடன். இது வேலி பயிர மேஞ்ச மாதிரி தான் கிடக்கு. இது பாதுகாப்புக்காக நாங்கள் இருக்கிறோம். அவைய நம்பிக்கை இருந்த நாங்கள் இப்போ என்ன விசாரணை மூலம் தான் எனக்கு தெரிய வரும், என்ன சரியோ புளியோ என்னண்டு. பிரதேச சபை உறுப்பினர் யாழில் கஞ்சாவுடன் கைது. பாருங்க நிலையை பார்த்தீங்களா? கடவுளே. மக்கள் தெரிவு செய்யப்பட்ட ஒரு உறுப்பினர். ஐயோ, என்னத்துக்கு என்ன நடந்தது விசாரிக்க தெரியும். இனி என்ன விசாரித்து பார்க்க விளங்கும் என்ன பிரச்சனை என்று. அதையும் காண இல்லை, சொச்சத்தையும் காண இல்லை. இது 15ஆம் பக்கம் பார்க்க, 20ஆம் பக்கம் பார்க்க, 1 4ஆம் பக்கம் பார்க்க கிடந்தா எதை பார்க்குறோம் நாங்கள்? 15ஆம் பக்கம் பார்க்கணுமா? 15ஆம் பக்கம் பிரதேச சபையை காணவே இல்லை. எங்கே கிடக்கு? பீனா ஜானா போட்டுடாக்கு நான் பிரதேசம் மட்டும் எடுத்திருக்கிறேன். யாழ்ப்பாணத்தில் 4 கிலோ 800 கிராம் கஞ்சாவுடன் பிரதேச சபை உறுப்பினர் ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். நபர் ஒருவர் போதைப்பொருள் போதை வியாபாரி ஒருவரிடம் கஞ்சா போதைப் பொருளை கைமாற்றம் செய்ய போதைப் பொருளுடன் பயணிப்பதாக யாழ்ப்பாண போலீசாருக்கு கிடைத்த தகவலின்படி அம்மா நல்லூர் சங்குரியன் பூங்காவுக்கு அண்மையில் வைத்து அந்நபரை மடக்கி பிடித்து கைது செய்தனர். ஐயோ, மடக்கி பிடிச்சு கைது செய்யப்பட்ட நபரிடம் முன்னெடுக்கப்பட்ட சோதனை நடவடிக்கையில் அவரது உடமையில் இருந்து 4 கிலோ 800 கிராம் கஞ்சா கைப்பற்றப்பட்டது. அதனை அடுத்து அவரை போலீசார் நிலையத்துக்கு தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்த வேளை தான் பிரதேச சபை உறுப்பினர் என்றும் ஐயோ வெளிநாட்டிலிருந்து வந்த ஒப்பந்தம் ஒன்றினை அடிப்படையில் ஒரு நபரிடமிருந்து இதனை பெற்று யாழ்நகர் பகுதிக்கு வரும் ஒருவரிடம் அதனை கையளிக்க சென்றதாகவும் ஐயோ குறித்த நபரை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து சொல்லி போட்டார். அப்ப எல்லாத்தையும் அப்படியே முன்னெடுத்துள்ள அதேபோல குறித்த நபரிடம் கஞ்சா போதைப் பொருள் கொடுத்தவர் மற்றும் அதனை வாங்க காத்திருந்த தொடர்பில் போலீசார் சரி கொடுக்க சொன்னவரும் சரி, வாங்க சொன்னவரும் சரி, வாங்க நின்றவரும் சரி, விற்க நின்றவர் எல்லாரும் சரி போ. எல்லாம் என்ன செய்கிறது? எல்லாம் இப்படி எல்லாம் போகுது. என்னன்றா இதுகளை ஒழிக்கிறது? 3 இந்திய மீனவர்கள் நெடுந்தீவில் கைது. இது கலாச்சாரமாக போச்சு. கலாச்சாரம் இப்படி இதுவும் ஒரு கலாச்சாரம். இந்திய மீனவர்களை கைது செய்வது விடுவது, இலங்கை மீனவர்களை கைது செய்வது விடுவது, உடைமைகளை பறிப்பது கொடுப்பது, இதெல்லாம் அப்படி இப்போ வளமையாக போச்சு. இப்போ மக்களுக்கெல்லாம் அப்படி போட்டு போக வேண்டிய அந்த அளவுக்கு வந்துட்டுது. இதுக்கு இன்னும் தான் தீர்வு காண்ற நடக்குண்டா உண்டேயும் காணாது. அரசியலமைப்பு சபை எல்லை மீறியுள்ளது. அமைச்சர் நலிந்த ஜெயசித கணக்காய்வாளர் நாயத்தை நியமிப்பது அரசியலமைப்பு சபை குறுகிய நோக்கங்களின் அடிப்படையில் தான் தனது எல்லையை அது பெரிய பிரச்சனையாக கிடக்கு. அது ஒரு மனிதனை தெரிவு செய்யறதுக்கு இந்த பாடாக கிடக்கு. கணக்காய்வாளர் என்ன செய்யறது? ஒன்றும் செய்யலாது. மீறி செயற்படுவதாக அமைச்சர் பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ் தெரிவித்துள்ளார். கடந்த சில மாதங்களாக கணக்காய்வாளர் நாயகம் பதவி வெற்றிடமாக உள்ளமை தொடர்பில் அரசு தகவல் திணைக்களத்தில் நேற்று நடைபெற்ற கூட்டத்திலே அவர் சொல்லியிருக்கிறார். என்னத்தை சொல்லியிருக்கிறார்? அரசியலமைப்பின் கீழ் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு அமைய கணக்காய்வாளர் நாயகத்தை நியமிப்பதற்கு தேவையான தகுதிகளை கொண்ட நபர்களின் பெயர்களை 4 சந்தர்ப்பங்களில் ஜனாதிபதி அரசியலமைப்பு சபைக்கு சமர்ப்பித்துள்ளதாகவும், மேலும் யாராலும் இதை சவாலுக்கு உட்படுத்த முடியாது. ஜனாதிபதிக்கு உள்ள அதிகாரங்களுக்கு அமைய தகுதியுள்ள நபர்களையே ஜனாதிபதி இவ்வாறு பெயரிட்டு அனுப்பியுள்ளார். இவர்கள் அனைவரும் பட்டய கணக்காளர்கள், நிரந்தர கணக்காய்வாளர்கள். நாயகம் பதவிக்காக ஜனாதிபதி 2 சந்தர்ப்பங்கள் 2 வேட்பு மனுக்களை சமர்ப்பித்தார். இவர்கள் அனைவரும் தகுதியுள்ளவர்கள் மற்றும் அரசியலமைப்பு கூறப்படும் அளவுகோல்களுக்குள் பொருத்தமான நபர்கள். அத்துடன் மேலும் 2 பேர்கள் சமர்ப்பிக்கப்பட்டன. அவர்கள் கணக்காய்வு திணைக்களத்தில் தற்போதுள்ள சிரேஷ்ட கணக்காய்வு அதிகாரிகள். இவ்வாறான பெயர்கள் சமர்ப்பிக்கப்பட்ட போதிலும் அரசியலமைப்பு சபை அதற்கான செயற்பாடவில்லை. இந்த அரசியல் இயந்திரத்தில் அல்லது அரச இயந்திரத்தில் செயற்பாடுகள் சீர்குலைக்க அவர்கள் வேண்டுமென்றே செயற்படுகிறார்கள். அப்ப நாங்கள் என்ன ஆகிறது, என்ன நாங்கள் நியமிக்கிறது? நீங்கள் நியமிக்கிறவங்களையும் வேண்டாம், தடுக்கிறீர்கள், மறுக்கிறீர்கள். அப்ப நாங்கள் என்ன செய்யறது? இனி ஜனாதிபதி தானே வந்து இருந்துட்டேன்னா விஷயம் முடிஞ்சு. அதுதான் நடக்க போவது ஐயா இல்லையே, வேறு வழி இல்லை தானே. தொல்லியல் சட்டம் கொள்கையை மாற்றாது, உபதேசம் செய்வதால் பயனில்லை. வலிகிழக்கு பிரதேச சபை தவிசாளர் நிரோஸ் தெரிவிப்பு. வலிகிழக்கு யாரா? எவருக்கும் கட்டுப்படாத இன முரண்பாடுகளையும் பௌத்த சிங்கள பேரினவாதிகளையும் பேரின இது புள்ளையா எழுதி போட்டாங்க. பேரினவாதத்தினையும் விஸ்தரிக்கும் திணைக்களமாகவே தொல்லியல் திணைக்களம் காணப்படுகின்றது என வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை தவிசாளர் தியாராசா நிரோஸ் தெரிவித்த. தவிசாளர்கள் நல்லா தான் இயங்கி கொண்டு வந்தவங்களோ அது கூட இங்கே இதண்டு விட்டாங்களே கஞ்சா சே. இலங்கையில் சமய நல்லிணக்கம் பலப்படுத்துவது தொடர்பான கலந்துரையாடல். இலங்கையில் சமய நல்லிணக்கம் பலப்படுத்தும் தொடர்பான கலந்துரையாடல். என்ன ரம்மின்ற படம் மாதிரி போட்டு விடாது. ஓம் என்ற புத்த சாசன சமயம் மற்றும் கலாச்சார அலுவலர்கள் அமைச்சர் கினிதும சுனில் செனவியை பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் அன்ட்ரூ பேட்ரிக் உத்தியோகபூர்வமாக சந்தித்து கல்யாணம். எனக்கு பார்க்க அவர் ரம் மாதிரி கிடந்தது. ஐயோ, ரம் தானே ஒரே நினைவாடல். டிட்வா சூறாவளியால் சுகாதாரத்துறைக்கு 21 பில்லியன் ரூபாய் இழப்பு. அது சரி, அது வந்திருக்குந்தான். அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் இலங்கை வரும் IMF பிரதிநிதிகள் வர போறாங்க. அடுத்த கட்டம் ஏதோ சொல்ல போறாங்க. சிறைச்சாலை மருத்துவமனையில் டக்ளஸ் தேவானந்தா. ஐயோ, சுகமில்லாம போச்சு. விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அதன்படி அவர் மகர சிறைச்சாலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் ஊடக பேச்சாளர் ஜகத் பீர் சிங் தெரிவித்தார். இது வருத்தமாகுமே. ஜோன்ஸ்டனின் மகன் கைது. முன்னாள் அமைச்சர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவின் மகன் நிதி குற்ற புலனாய்வு துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார். இது ஏனடா அப்ப எல்லாம் 6 புதிய சிலந்தி இனங்கள் இலங்கை சிலந்தி 6 இனம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கான். பெரும்பாலும் ஆராயப்படாத வன வாழ்விடங்களில் பல ஆண்டுகளாக காணப்படும். இந்த காட்டுகளுக்கு போனால், வன்னி பிராந்தியத்துக்கு போனால் எத்தனை சிலந்தி இருக்குமே என்ன? 1000 கோல்களை அடிக்கும் வரை ஓய்வில்லை. டொனால்டோ ரொனால்டோ அதிரடி சொல்லு, அதிரடி. கால்பந்து அரங்கில் 1000 கோல்கள் அடித்து சாதிக்கும் வரை ஓய்வு பெற போவதில்லை என கால்பந்து வீரர் கிறிஸ்டியானோ ரொனால்டோ தெரிவித்து. அப்படி பார்த்தீங்களா? அதான் நம்பிக்கை, ஒரு விளையாட்டு வீரன் நம்பிக்கை அதான்டா. அடியா 1000 கோல் அடியா நான் பென்ஷன் எடுக்க மாட்டேன்டா, ஓய்வு பெற மாட்டேன்டா, விட்றா ஓடா. சரி, நல்ல விஷயம். உழவர் திருநாளாம் தைப்பொங்கல் எப்போது அது வருது, வரட்டும். அதிகரிக்கும் ஐஸ் போதை பயன்பாடு, 10 மாதங்கள் 60,000 பேர் கைது. என்று பெருமான 10 மாதங்களே 60,000 பேரப்பா. அத்தே கடவுளே. ஐஸ் என பொதுவாக அழைக்கப்படும் படிக மெத்தம்பேட்டமைன் என்ற போதைப் பொருளின் பயன்பாடு இலங்கையில் வெகுவாக அதிகரித்து வருவதாக தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை தெரிவித்துள்ளதா. பத்தியோட இந்த ஆண்டின் முதல் 10 மாதங்கள் மட்டும் ஐஸ் போதைக்கு அடிமையான 60,000க்கும் மேற்பட்ட நபர்கள் கைது செய்யப்படும். இவ்வளவு பேருக்கு சாப்பாடை கொடுத்து பாருங்க ஜெயில வச்சு. தேசிய அபாயகர பத்தியோட சபையின் உதவி ஆராய்ச்சி பணிப்பாளர் தாமர தர்சன குறிப்பிட்டார். கடந்த சில ஆண்டுகளாக கைது செய்யப்பட்ட புள்ளி விவரங்கள் அதை விட இந்த முறை கூடவா? தகவல்கள் தொடர்பாடல் மற்றும் தொழில்நுட்பவியல் கற்க நோக்கி விண்ணப்பங்கள் கூறப்பட்டிருக்குன்னு யாரும் படிக்கிறார்கள் போங்கோ. நான் என்ன ஏறுது இது என்ன இதுக்குள்ள ஏதோ ஒரு விளம்பரத்தையும் வச்சிருக்கிறாங்க இந்த பேப்பர் உலக்குள்ள. அது கிடக்கட்டும், அவங்களும் ஏதோ விளம்பரத்தை செய்யட்டும். என்னத்தை பற்றி என்ன கிடக்குது நாங்கள் கதைச்சாலும் பிழைச்சி போடுவோம். EPF நிறுவன செயற்பாடு டிஜிட்டல் மயமானது. ஊழியர் சேமலாப நிதியத்தின் செயற்பாடுகள் மற்றும் கோவைகளை டிஜிட்டல் மயமாகும் திட்டமானது கொழும்பு நாரஹேன்பிட்டியில் உள்ள தொழில் அமைச்சு வளாகத்தில் நேற்று முன்தினம் உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டது. Very good, super. என அந்த வகையில் ஊழியர் சேமலாப நிதியத்தின் கீழ் வரும் நிறுவனங்கள் மற்றும் உறுப்பினர்களை இணைய வழியில் பதிவு செய்ய திட்டம் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்வில் தொழிலமைச்சர் எல்லாம் கண்டு சரி எல்லாம் வந்திருக்கணும் போயிருக்கணும், முடிஞ்சது கதை. தங்கம் அப்பா குட்டியின் 101வது பிறந்த நாள் அறக்கொடை விழா. தெரிஞ்ச தம்ம அப்பா குட்டி அம்மாவை எங்கிற துக்காதேவி அம்மா. பிரதேச அபிவிருத்தி கூட்டம் தொடர்பில் நல்லூர் பிரதேச சபை அதிரடி தீர்மானம். நல்லூர் பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டங்கள் அனைத்தும் பிரதேச சபை உறுப்பினர்களையும் பங்கெடுப்பதற்காக அழைப்பினை விடுக்காது இருப்பின் அக்கூட்டங்களை முற்றாக புறக்கணிப்பது என நல்லூர் பிரதேச சபையின் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. சரி, விஷயம் முடிஞ்சது. செம்மணி வளைவு பகுதியில் அசைவ உணவகங்களுக்கு தடை. நல்லூர் பிரதேச சபை அதிரடி தீர்மானம். செம்மணி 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 அங்கே வளைவு அதிலே கடையிலும் கிடக்கு, கடை போட்டுக்கிறாங்க கூட. என்ன சரியா? யாழ்ப்பாணத்தின் நுழைவு வாயில் அதில் பெரிய நல்லூர் முருகன் எல்லாத்தையும் போட்டு போட்டு இது புனித பூமியாகவும் கருதப்படும் செம்மணி வளைவு பகுதியில் சைவ சமய அங்கார சிவபெருமானை கட்டிக்கிறாங்க. இப்போ இந்த அதுக்கு கொண்டு வந்து என்னோட மச்ச கடையை வைக்கிறது. வளைவு பகுதியில் சைவ சமய கலாச்சாரத்துக்கு பங்கம் விளைவிக்கும் வகையிலான வியாபார நிலையங்களுக்கு அனுமதி வழங்கப்பட மாட்டாது என நல்லூர் பிரதேச சபை அதிரடி தீர்மானம் ஒன்று நிறைவேற்றி. நல்ல விஷயங்கள் உதவில செய்யுங்க செய்யுங்க. குழிக்குள் விழுந்த சிறுவன் உயிரிழப்பு தணிக்கையாகும். அச்சோ, புத்தளம் ஆனமடுவ பகுதியில் வீட்டுக்கு அருகே வெட்டப்பட்டிருந்த கழிப்பறை குழிக்குள் விழுந்து 4 வயது சிறுவன் ஒருவன் உயிரிழந்தார். இச்சம்பவம் ஐயோ தனது வீட்டுக்கு திரும்பி வந்து கொண்டிருந்த போதே இடம்பெற்றதோடு குறித்த சிறுவன் பாட்டியின் வீட்டிலிருந்து தனது வீட்டுக்கு வந்து கொண்டிருந்த போதே மழையினால் நீர் நிறைந்திருந்த கழிப்பறை குழிக்குள் சிறுவன் தவறி விழுந்து பார்த்தீர்கள்.
எதிர்வரும் புள்ளிகளை கவனிக்கிறீர்களே தன்னுண்டா அங்கால் பக்கம் விடாமல். எதிர்வரும் சனிக்கிழமை வவுனியாவில் கூடுகிறது தமிழ் அரசின் அரசியல் குழு. கூடி என்னவா இலங்கை தமிழரசு கட்சியின் தமிழரசு கட்சியின் அரசியல் குழு கூட்டம் எதிர்வரும் சனிக்கிழமை வவுனியாவில் நடைபெற உள்ளது. ஏன் வரப்போகுது எலெக்ஷன்? ஆண்டின் முதலாவது கூட்டமாக அமைய உள்ள ஆண்டின் முதலாவது கூட்டம். ஆண்டு முடிஞ்சுது, முடிஞ்ச ஆண்டு இது ஆண்டு அடுத்த வருஷத்துக்கு. Right right right. ம் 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 2026 மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான அழுத்தங்களை பிரயோகித்தல் மற்றும் அதத்தன வார்த்தை. உயிரை குடித்த வீடியோ மோகம், மோட்டார் சைக்கிள் விபத்து, உயர்தர மாணவன் பலி. பாருங்க விஷயங்களை. புத்தள நாத்தாண்டிய பகுதியில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் சிக்கி உயரத்தில் கணித பிரிவு அச்சோ கற்று வந்த 18 வயதுடைய மாணவர் பரிதாபமாக உயிரிழந்தார். புதிய மோட்டார் சைக்கிளில் பயணித்தவாறு அதனை வீடியோவாக பதிவு செய்து சமூக வலைத்தளங்களில் பதிவேற்ற முயன்ற குறித்த மாணவன் மோட்டார் சைக்கிளை செலுத்தியவாறே ஒரு கையால் வீடியோ எடுத்த போது வேக கட்டுப்பாட்டை இழந்த நிலையில் தடுமாறி மோட்டார் சைக்கிள் வீதியோரத்தில் இருந்த தொலைபேசி கம்பத்தில் மோதியது. ஒரு கையால் எடுத்து அவ்வளோ வேகம். புன்னை நீராவி பகுதியில் பட்டப்பகலில் திருட்டு. கனகாலம் இந்த திருட்டு சம்பவம் வரையில் டே வந்து சந்தேகம் 24 மணி நேரத்தில் கைது பிடிச்சிட்டு மணந்து பிடிச்சிட்டாங்க. கிளிநொச்சி புன்னை நீராவி பகுதியில் வீடொன்றில் பட்டப்பகலில் புகுந்து தங்க நகைகள் மற்றும் பணத்தை திருடிய குற்றச்சாட்டில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஒருவர் நேற்று யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இங்கே அங்கே போய் களவர்த்துக்கிறோம். ஐயோ, நேற்று முன்தினம் பகல் வேளையில் குறித்த வீட்டின் உரிமையாளர் இல்லாத சமயம் வீட்டுக்குள் இருந்த சுமார் 23,02,500 ரூபாய் பெறுமதியான தங்க நகைகள் மற்றும் 60,000 ரூபாய் ரொக்க பணம் திருடப்பட்டுள்ளது. எல்லாத்தையும் எங்கே போகிறவங்க தர்மபுரம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டு முறைப்பாட்டின் பிரகாரம் துரிதமாக செயற்பட்ட தர்மபுரம் போலீசார் போலீஸ் நினைச்சா செய்வாங்களே. ஆமா. ஓ, மணி நேரத்துக்குள் 24 மணி நேரத்துக்குள் கிளிநொச்சி பகுதியில் வைத்து யாழ்ப்பாணம் ஏழாலை பகுதியைச் சேர்ந்த 36 வயதுடைய சந்தேக நபரை கைது செய்தனர். சந்தேக நபரிடமிருந்து 4 மோதிரங்கள், ஒரு சோடி தோடு, ஒரு சங்கிலி, 41,860 ரூபாய் ரொக்கப்பணம் என்பன மீட்கப்பட்டது. மச்சான் சரி, இனி சரி, எவ்வளோ மேலதிக நகைகள் மற்றும் எஞ்சிய பணத்தை மீட்கும் பொருட்டு இச்சம்பவத்தில் வேறு யாருக்கு தொடர்பு இருக்கா இல்லையா? இனி சரி தான், இனி தொட்டவர் வட்டவர் பட்டவர் எல்லாம் சரி. சுண்டிக்குளம் பகுதியில் பேருந்து மீது கல்வீச்சு, அதுக்கு கல் அச்சோ கல்லடிக்கிறாங்க, கல் வீசுறாங்களா. சங்கடங்கள் விலங்கு ஆண்டாக அமையும். எல்லாரும் மிதுன ராசிக்காரருக்கு செய்திகள் நிறைவு பெற்றது. ஓ, எல்லாம் முடிஞ்சு. செய்தி வலம்புரியின் செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகிறது. மிகவும் சுவையான ஆரோக்கியமான செய்திகளாக இருக்குது தானே. என்ன எல்லாம் உண்டைக்கு தையிட்டியை பற்றி தான் வந்திருக்கு. இந்த தையிட்டி விகாரைக்கு நாங்கள் ஒரு தீர்வு காணத்தானே வேணும். ஏதோ ஒரு முடிவு வருவோம். முடிவு வந்துட்டா இதால போய் இந்த அரசியல் ஆகி அரசியல் பெரிய வில்லங்கமாகி பெரிய பிரச்சனைகளை உண்டு பண்ணிவிடும். ஆகையினால இது ஒரு நல்ல தீர்வு வர வேண்டும். புத்த பகவான் தான் அருள் புரியணும். புத்த பகவான் அவர்கள் புத்த சாசனம் அந்த புத்த பிக்குகள் கூட அதற்கு அவர்கள் சரிதான் என்ற அளவுக்கு இப்போ கதையெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகையினால் இது மிகவும் விரைவில் இதுக்கான ஒரு தீர்வு வரும் என்று நாங்களும் எதிர்பார்த்து கொண்டு மீண்டும் ஒரு செய்தியில் உங்களை சந்திக்கும் வரை, காணொலியில் சந்திக்கும் வரை உங்கள் அனைவரிடம் இருந்தும் விடைபெற்றுக் கொள்வது நன்றியுடன் உங்கள் முருகன். வணக்கம்.